திருச்செந்தூருடைய தல வரலாறு பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தேவர்களை வந்து முன்னொரு காலத்தில் மிக கொடுமையான தொல்லைகளுக்கு ஆளாக்கிய சூரபத்மனை பார்த்து தேவர்கள் வந்து அரண்டு நடுங்கி பயந்து போயிருந்தாங்க. அவர்களுக்கு வேறு வழியே தெரியாததுனால சிவபெருமானை நாடி சிவன் தங்களை காத்தருளணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வச்சாங்க. அதன் மூலமாக சிவபெருமான் வந்து தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து 6 பொறிகள் வந்து வெளிப்பட்டது. அந்த 6 பொறிகள் வந்து 6 முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வந்து தோன்றினார். முருகப்பெருமான் வந்து தோன்றியதுக்கு பிறகு அவர் திருச்செந்தூர் செல்லும் முன்பு பார்த்தோம்னா அந்த பகுதியில் தேவர்களின் குருவான வியாழன் குரு பகவான் வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். ஆழ்ந்த தியானத்திலிருந்து முருகப்பெருமான் அழைக்க முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூருக்கு வந்தார். திருச்செந்தூருக்கு வந்ததுக்கு பிறகு சூரபத்மனை அழித்து ஒழிப்பதற்கு அவர் என்ன செய்தார் அப்படின்னா, வீரபாகு அவரை வந்து சூரபத்மனுக்கு தூது அனுப்பினார். தூது அனுப்பியும் சூரபத்மன் வந்து அந்த கோரிக்கை, அதாவது கோரிக்கை அப்படின்னு சொல்கிறத விட ஒரு எச்சரிக்கையை வந்து ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடித்து மிகவும் வந்து மோசமாக நடந்து கொண்டதால் முருகன் வந்து வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மனை அழித்து ஒழித்தார். இதுதான் வந்து சுருக்கமான ஒரு தல வரலாறு. இப்போ நம்ம அடுத்ததாக வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து தலத்துடைய பெருமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமான் சூரபத்மனை வந்து ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு தான் வெற்றி கொண்டார். இந்த நாளை தான் வந்து கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. கந்த சஷ்டி ஏன் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரபத்மன் பதத்தை தவிர்த்து கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுறதுக்கு இன்னொரு காரணமும் இருப்பதாக சொல்லப்படுது. அதுக்கு முக்கியமாக மகாபாரதம் கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒரு சமயத்தில் முனிவர்கள் சிலர் உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் பெரிய அளவிலான ஒரு யாகத்தை நடத்துகிறாங்க. இந்த யாகம் வந்து ஐப்பசி மாத அமாவாசை அன்னைக்கு துவங்கி 6 நாட்கள் நடந்தது. யாக குண்டத்தில் எழுந்த தீயிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதைகளாக வந்து உருவாகுது. 6 நாளும் 6 விதைகள் உருவாகி முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் வழி புராண கதை வந்து இருக்குது. இவ்வாறு முருகன் அவதரித்த நாளே வந்து கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்தில் கூறப்பட்டிருக்கு. அடுத்ததாக கந்த புராணத்தில் கந்தர் அவதரித்த நாள் தான் வந்து கந்த சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் தேவர்கள் அசுரர்களை எதிர்க்கும் வல்லமை பெறவும் அவரது அருள் வேண்டியும் ஐப்பசி மாத வளர்பிறையில் வந்து 6 நாட்கள் கும்பத்தில் முருகனை எழுந்தருளச் செய்து நோன்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாங்க. முருகன் அவர்களுக்கு அருள் செய்த தினத்தை தான் வந்து நம்ம கந்த சஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக சஷ்டி யாகம். சஷ்டி யாகம்ங்கிறது திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழாவுக்கு அடுத்து முதல் நாள் அதிகாலையில் ஹோம மண்டபத்தில் மூலவர் வந்து பிரதிநிதியாக வள்ளி தேவானையுடன் ஜெயந்திநாதர் முருகன் எழுந்தருள்வார். அருங்கோண வடிவம். அருங்கோண வடிவம் அப்படிங்கிறது முருகனுடைய எந்திரம். அந்த அருங்கோண வடிவமான எந்திரத்தில் முருகர் வழிபாடு வந்து நடக்கும். இது சஷ்டியாகம் அப்படிங்கிறது திருச்செந்தூரில் மிகவும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக கண்ணாடிக்கு அபிஷேகம். ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு பிரகாரத்தில் பார்த்தோம்னா மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருள்வார். அப்போ வந்து சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும். சுவாமி எதிரே முருகப்பெருமான் முன்னாடி ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார். அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பிம்பத்துக்கு வந்து அபிஷேகம் செய்வார். இது என்னன்னா சாயா அபிஷேகம். சாயா அப்படின்னா நிழல் அப்படின்னு சொல்லுவோம். சாயா அபிஷேகம் அப்படிங்கிறத வந்து சொல்லுவோம். போரில் வெற்றி பெற்ற முருகனை வந்து குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்கும். அதாவது முருகனை வந்து நேருக்கு நேராக பார்க்க முடியாது, ஏன்னா அந்த உக்கிரமாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ அதன் அடிப்படையில் முருகப்பெருமான் வந்து உக்கிர கோலத்தை குறைச்சி அவர் வந்து சாந்த நிலைக்கு கொண்டு வருவதை இது வந்து சொல்லுவாங்க. முருகர் வந்து அதை பார்த்து மகிழ்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே திருச்செந்தூரில் மிக சிறப்பாக வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தது அதிசயத்தின் அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா முருகப்பெருமானுடைய 6 படை வீடுல இது வந்து இரண்டாவது படை வீடு. இத்தலம் தான் வந்து கடற்கரையில் வந்து இருக்குது. மற்ற ஐந்துமே வந்து மலை கோயிலாக இருக்குது. கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம்.